சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். ஹவுதி படைகளுக்கு ஆயுத உதவிகள் நடைபெறுவதை கவனித்த அமெரிக்கா செங்கடலில் மீண்டும் பதற்றம் ஏற்படும் என கலக்கம் அடைந்துள்ளது. இது தொடர்பாக அவசரமாக ஒரு நடவடிக்கையை முடக்கிவிட்டிருக்கிறது. இது எந்த அளவிற்கு பயன் தரும், செங்கடலில் தாக்குதல் வெடிக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஹமாஸிற்கு எதிரான போரில் சமீபத்திய அப்டேட் என்னவென்றால், ரஃபா நகரில் இஸ்ரேல் ராணுவம் நுழைந்து மிகப்பெரிய தாக்குதலுக்கு தயாராகி வருவதுதான். இதனையொட்டி அங்குள்ள பலஸ்தீனிய மக்களை வெளியேற்றும் நடவடிக்கைகள் பல்வேறு நாடுகளின் உதவியுடன் படிப்படியாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதற்கிடையில் ஹமாஸ் படைகளுக்கு ஆதரவாக ஏமன் நாட்டின் ஹவுதி கிளர்ச்சி படைகள் களமிறங்கின. செங்கடலில் வரும் இஸ்ரேல் ஆதரவு நாடுகளின் கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்தி உலக கடல்வழி வர்த்தகத்தை பெரிதும் ஆட்டம் காட்டி வருகிறது. இதை ஒடுக்கும் வகையில் அமெரிக்கா, இங்கிலாந்து விமானப்படைகள் நேரடியாக ஏமன் நாட்டின் வான்வெளிக்குள் நுழைந்தன. ஹவுதி படைகளின் முகாம்கள் மீது குண்டுமழை பொழிந்தன. இருப்பினும் அவர்கள் அடங்கிய பாடில்லை. எதிர்பாராத வகையில் ட்ரோன் தாக்குதல், ஏவுகணை தாக்குதல் என செங்கடல் பதற்றத்துடன் தான் காணப்படுகிறது. இதில் ஹவுதி படைகளுக்கு யார் உதவி செய்வார்கள் என்று கவனித்தால் ஈரான் நாடு முன்னால் வந்து நிற்கிறது. ஹவுதி படைகளை வளர்த்து விட்டதே இவர்கள்தான் என்ற பேச்சு உண்டு. எனவே ஹவுதியை அடக்க முடியாதவர்கள் நேரடியாக ஈரானிடம் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். சில நாடுகள் எச்சரிக்கையும் விட்டுள்ளன. இந்த சூழலில் தான் ஹவுதி படைகளுக்கு ஈரான் ஆயுத உதவிகள் செய்வதை அமெரிக்கா கவனித்துள்ளது. இப்படியே விட்டால் செங்கடல் தாங்காது, கடல் வழி வர்த்தகத்தின் அமைதி குலைந்துவிடும். எனவே ஹவுதிகளுக்கு ஆயுத உதவிகள் செய்யக்கூடாது என்று ஈரானை அமெரிக்கா கேட்டுக்கொண்டுள்ளது. ஏமனில் உள்நாட்டு போர் நடப்பதற்கு ஹவுதிகள் முக்கிய காரணம். தற்போது காசாவில் உள்ள ஹமாஸ் படைகளுக்கு ஆதரவாக வெளியேயும் போர் அச்சத்தை ஏற்படுத்தி வருகின்றனர். ஆனால் ஹவுதி படைகள் அவ்வளவு எளிதில் அமைதி அடைவதாக தெரியவில்லை. செங்கடல் மற்றும் ஏடன் வளைகுடாவில் தாக்குவதற்கு முக்கிய காரணம் காசா மீதான போரை இஸ்ரேல் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதுதான் என குறிப்பிட்டுள்ளனர். செங்கடலில் நடந்த தாக்குதலை கணக்கிட்டால் 50க்கு மேல் பதிவாகியுள்ளன. அமெரிக்காவின் தாக்குதலுக்கு பின்னர் ஹவுதி படைகள் சற்று பின்வாங்குவது போல தெரிந்தது. கடந்த சில வாரங்களாக செங்கடலில் பதற்றம் ஏதுமில்லை. ஆனால் ஈரானின் ஆயுத உதவிகளை கவனிக்கும் போது எப்போது வேண்டுமானாலும் பதற்றம் வெடிக்கலாம் என தெரிகிறது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவுக்கு வருகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றுமொரு பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.